ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கோபி மஞ்சூரியன் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் மைதா, ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு, அப்புறம் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் எண்ணெய் காய வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம காலிஃப்ளவரை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வேக விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆனதை நம்ம எண்ணெயிலேருந்து ஒரு சன்னி வச்சு வடித்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க எல்லா காலிஃப்ளவரையுமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த இடும் இதே மாதிரி போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான். இப்போ நான் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பத்து பல் பூண்டை பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வாசனை வர வரைக்கும் ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதும் ஒரு மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்ல, லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லைட்டாக வதக்கி விடுங்க. இது கூடவே ரெண்டு கொடை மிளகா இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது எல்லாமே ரொம்ப வதங்கக்கூடாது, சும்மா லைட்டாக வதங்கினா போதும். இது கூட ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த டைமில் சில்லி பேஸ்ட் இருந்தால் சேர்க்கலாம். இல்லைன்னா நம்ம தனி மிளகாத்தூள் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க.
இப்போது சோயா சாஸ் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போது டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் நம்ம பாதி உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை ஒரு நல்லா பெரிய டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம இது வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்றதுனால கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தோடனேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க காலிஃப்ளவரை நம்ம சேர்த்துக்கலாம். இதை நம்ம chapati, parotta, fried rice, noodles இது கூட எல்லாம் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வெறுமனே ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி கூட காலிஃப்ளவரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடும். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.